சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஏழரை சனியில் பாதி விஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த அஷ்டம சனியின் பாதிப்பு இந்த வருடத்தின் செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். வருடத்தின் கடைசியில் ராகுங்கிற கிரகம் ஆறாம் இடத்துக்கு வந்துவிடும். ஏழாம் இடத்தில், அதாவது கும்பமனையின் கடைசி நட்சத்திரமான பூரட்டாதியிலெல்லாம் உங்களுக்கு ஆப்பு வைத்த ராகு இப்பொழுது செவ்வாயின் நட்சத்திரத்தை நோக்கி, அதாவது அந்த ஆறாம் வீட்டை நோக்கி பயணிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுப்பார். இது இந்த பக்கம் இருந்தாலும் ராசியை பார்த்தோம் அப்படின்னா உங்களது ஜென்ம ராசியில் அமர்ந்த கேது பகவான் படிப்படியாக ராசியை விட்டு வெளியே போகிறார்.